சுப்மன் கில் மற்றும் சஞ்சு சாம்சன் இவரில் யார் ஓபனர்? சூரியகுமார் யாதவ் அளித்த பேட்டி. இந்தியா மற்றும் தென் ஆப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான 5 போட்டிகள் கொண்ட T20 cricket தொடர் இன்று தொடங்குகிறது. இவ்விரு அணிகளுக்கும் இடையேயான முதலாவது போட்டி கட்டாக் நகரில் இன்று நடைபெறுகிறது. T20 உலகக்கோப்பை தொடருக்கு முன்னதான தொடர் என்பதால் இந்திய அணி இந்த தொடரானது மிக முக்கியத்துவம் வாய்ந்த தொடராக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான T20 தொடருக்கு அணியின் துவக்க வீரர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏனெனில் ஏற்கனவே காயம் காரணமாக தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் மற்றும் ஒருநாள் தொடர் ஆகியவற்றை தவறவிட்ட சுப்மன் கில் மீண்டும் அணிக்கு திரும்பியுள்ளார். அதே வேளையில் கடந்த பல தொடர்களாகவே துவக்க வீரராக சிறப்பாக ஆடி வந்த சஞ்சு சாம்சன் அந்த இடத்திற்கு காத்திருக்கிறார். இதன் காரணமாக இந்த T20 தொடரில் சஞ்சு சாம்சன் துவக்க வீரராக விளையாடுவாரா அல்லது சுப்மன் கில் துவக்க வீரராக விளையாடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து பேட்டி ஒன்றை அளித்துள்ள இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் இந்த T20 தொடரில் பேட்டிங் ஆர்டர் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தனது கருத்தினை தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அவர் பேசும்போது சஞ்சு சாம்சனை பொறுத்தவரை அவர் பேட்டிங் ஆர்டரில் முன்கூட்டி விளையாட வேண்டும் என்றுதான் அனைவரும் நினைக்கிறார்கள். ஆனால் சுப்மன் கில் தற்போது T20 போட்டிகளில் துவக்க வீரராகவே விளையாடி வருகிறார். எனவே அவருக்கு தான் நாங்கள் துவக்க வீரருக்கான வாய்ப்பை வழங்குவோம். அதே வேளையில் சஞ்சு சாம்சன் எந்த இடத்திலும் களமிறங்கி விளையாட தயாராக இருக்கிறார். அதனால் நாங்கள் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பினை வழங்குவோம். ஆனாலும் அவரது பேட்டிங் ஆர்டர் போட்டிக்கு போட்டி மாறுபடும். மூன்றாவது இடத்தில் ஆறாவது வரை அவர் எங்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அங்கு விளையாடும்படி அவர் தன்னை அமைத்துக் கொள்வார் என்பதால் துவக்க வீரராக சுப்மன் கில்லும் மிடில் ஆர்டரில் சஞ்சு சாம்சன் விளையாடுவார்கள் என சூரியகுமார் யாதவ் வெளிப்படுத்தியுள்ளார்.